எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி south and on sea last vlogங்க. Adventure island போயிட்டு வந்துட்டதுக்கப்புறமா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இங்கே இருக்க ஸ்ட்ரீட் ஃபுட்டான ஹாட் டோனட்ஸ் தாங்க வாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து வாஃபிள்ஸ், ஹாட் டோனட்ஸ் தான் ரொம்பவே ஃபேமஸ். நம்ம வந்து ஆர்டர் பண்ண உடனே சுட சுட நமக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. சினமன் அண்ட் சுகர் டோனட்ஸ் தான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி வெளியிலே ஸ்ட்ரீட்லேயே சேர்ஸ்லாம் இருந்தது. அங்கேயே உட்காந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாங்க சீ வியூவை பார்த்துட்டு. அதுக்கப்புறமா ஒரு வாக் போகலாம் பீச் ஓரமாக அப்படின்ட்டு தாங்க இப்போ வந்திருக்கோம். இங்கே ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னா ரொம்பவே கூட்டமாக இருந்தது, எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. இங்கெல்லாம் இந்த மாதிரி சேர்ஸ்லாம் வந்து ரெண்டலுக்கு நம்ம வாங்கிக்கலாங்க. ஸோ உட்காந்துட்டு திருப்பி ஈவினிங் போகும்போது ரிட்டர்ன் பண்ணிட்டு போக மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம மார்னிங் பயர் வாக் போனோம்ல, அந்த ட்ரெயின் ட்ராக்லாம் இங்கேருந்து பார்த்தா தெரியுது. ஸோ நான் சொன்னேன்ல நம்ம சேர்லாம் ரெண்ட்டுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே தான் நாங்கள் நம்ம எடுக்கணும். ஈவினிங் போகும்போது நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டு போனோம். ஸோ அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பீச் ஒட்டி வந்து ice creams, donut shops, fish and chips தாங்க இருந்தது. இங்கே ஃபிஷ் அண்ட் சிப்ஸும் டோனட்ஸும் தான் ரொம்பவே ஃபேமஸ். பசங்கள்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ பீச்சில் குளிச்சுட்ட உடனே அந்த மண்ணெல்லாம் போகணுன்றதுக்காக மோஸ்ட் ஆஃப் the பீச்சஸில் இங்கே இந்த மாதிரி ஃபவுண்டைன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இதை தவிர வேறு என்னென்ன இருக்குன்னா கேசினோ இருந்தது, அக்வாரியம் இருந்தது, சீ லைஃப் அக்வாரியம். இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரீட் வந்து பீச் ஒட்டின இந்த ரோடு வந்து மெரைன் டிரைவ் மாதிரி இருந்ததுங்க. நம்ம மும்பையில் மெரைன் டிரைவ் இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் உள்ளே வர வர வந்து கூட்டமும் கம்மியாக இருந்தது பார்த்திங்களா. இங்கே ஆளுங்களே இல்லை. ஸோ அதனால் அங்கே கொஞ்சம் நேரம் குழந்தைய விளையாட விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழி ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட்ஸ் தாங்க. இங்கே நம்ம north Indian restaurant Namaste village கூட இருந்தது, பார்க்க முடிஞ்சது. இந்த ஷெல் ஃபிஷ்ன்ற இந்த ஷாப் வந்து ஃபேமஸ் சீ ஃபுட் ஷாப்பாங்க இங்கே. அதுக்கப்புறம் இங்கே கேசினோ இருந்தது, லாஸ் வேகஸ் அப்படின்ட்டு. கேசினோனா சூதாடுற இடம் தாங்க. ரியல் மணியை வச்சு இங்கே சூதாடுவாங்க. இங்கே வந்து மணியை கெயின் பண்ணவங்களை விட மணி லூஸ் பண்ணவங்க தாங்க அதிகம். ஆனாலுமே வந்து இங்கே எல்லாருமே கேசினோ விளையாட வந்து விருப்பப்படுவாங்கங்க. பார்த்தீங்களா, ரியல் மணி வச்சு எவ்வளோ விளையாடிட்டு இருக்காங்க எல்லாரும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கேசினோ விட்டு வெளியில் வந்துட்டோம், சும்மா பார்க்க தான் போனோம். இந்த இடத்துல வந்து இந்த பர்டிகுலர் சவுத் அண்ட் ஆன்சி எது எதுக்கெலாம் ஃபேமஸ்னு எழுதி வச்சுருந்தாங்க. Longest pier, first amusement park இங்கே தான் 1894லேயே வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பல்லவாஸ் ஹோட்டலுக்கும் வந்துட்டோம். இது நம்மளோட சவுத் இந்தியன் மதுரை ஸ்டைல் ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டல் இந்த இடத்துல ஏன் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே நம்ம ஊர் ஆளுங்க மலையாளிஸ், தமிழியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்களாம். NHSல நர்ஸாகவும் டாக்டர்ஸாகவும் ஒர்க் பண்ணுறதுனால இந்த இடத்துல நம்ம ஊர் கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. ஸோ போனோடனே ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணோங்க. தந்தூரி சிக்கன் பிரியாணி, மிளகு குழம்பு, கோழி மிளகு குழம்பு, அதுக்கப்புறமா வந்து மலபார் பரோட்டான்னு எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஃபைனலாக மேங்கோ ஜூஸும் குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க. இதோட சவுத் அண்ட் ஆன் சி vlog முடியுது. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.